வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் advance Excel part seven filter பற்றியும் Advance Filter பற்றியும் பார்க்க போகிறோம். Excel ஆல்ரெடி இருக்கிற ஃபைல் சேலரி அப்படின்ற ஃபைலை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த சேலரி ஃபைலில் பார்த்தீங்கன்னா name, employee I D, department, salary அப்படின்ற காலம்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே அதுக்கான டேட்டா இருக்குது. ஓகே, ஸோ இந்த இதில் ஃபில்டரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஃபில்டருக்குள்ளே என்ன பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜென்ரலாக ஒரு பர்டிகுலர் டேட்டாவை ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் நேமுக்கு எவ்வளோ சேலரி, பர்டிகுலர் நேமோட ஐடி என்ன அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ பர்டிகுலர் நேமில் ஸோ பியில் ஸ்டார்ட் ஆகிற நேம் எது, ஸோ அதே மாதிரி எக்ஸில் ஸ்டார்ட் ஆகிற நேம் எது, இந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். அதே இதில் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ ஐடி சப்போர்ட் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க அந்த மாதிரி ஃபில்டர். அதே மாதிரி சேலரியில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே எவ்வளோ பேர் இருக்காங்க, இல்லை டுவெண்ட்டி தௌசண்ட் கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, இல்லை டுவெண்ட்டி தௌசண்ட் பர்டிகுலர் ரேஞ்சில் மட்டும் எவ்வளோ இருக்காங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கான்செப்டை ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம ஃபில்டர் கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, இங்கே ஃபில்டரில் ஃபில்டர் எடுக்கிறதுக்கு நிறைய நிறைய விதமாக நம்ம எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஹோமில் ஃபில்டர், ஸோ சார்ட் அண்ட் ஃபில்டர்ஸில் போய் ஃபில்டர் இந்த மாதிரி கான்செப்ட் எடுத்தோன்னா ஸோ அந்த மாதிரி ஒரு பட்டன் க்ரியேட் ஆகும். So name, employee I D, so department இதில் பட்டன் க்ரியேட் ஆகும். ஸோ இது ஒரு டைப் ஃபில்டர் எடுக்கிறதுக்கு. இதே இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட்டாவில் போயிட்டு ஃபில்டர் கொடுத்து இந்த மாதிரி எடுக்கலாம். இதே நேரத்தில் நீங்கள் ஹோம்லேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அ டேபிள் அப்படின்றதுல நம்ம டேபிள் கொடுக்கும்போது ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் க்ரியேட் ஆகும். ஸோ இது வந்துட்டு இப்பயும் ஃபில்டர் க்ரியேட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதில் நான் டேட்டா அதில் இருக்கிற டேட் ஃபில்டரே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். டேட்டாவில் ஃபில்டர் இந்த கான்செப்டே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு தடவை கிளிக் பண்ணும்போது வரும். ஸோ அதை அகைன் திருப்பி கிளிக் பண்ணும்போது அந்த ஃபில்டர் போயிடும். ஓகே, ஸோ இதில் நார்மலாக ஸ்ட்ரிங்குக்குன்னு ஃபில் சில ஃபில்டர் இருக்கும். That is word பார்த்தீங்கன்னா வேர்டுக்குன்னு சில ஃபில்டர் இருக்கும். அதே மாதிரி நம்பருக்குன்னு சேஞ்சஸ் இதில் இருக்கும். ஓகே, ஸோ இதில் வேர்டு பார்த்தீங்கன்னா A sort A to Z, sort Z to A, sort by colour, so text filter அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பாக்ஸ் இருக்கிற மாதிரி டீட்டெயில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது நம்பருக்கு, சேலரி வந்து நம்பருக்குள்ளது. ஸோ இது வந்து ஸ்மாலஸ்ட் டு லார்ஜஸ்ட், முன்னாடி ஏ டு Z இருந்தது, இது ஸ்மாலஸ்ட் டு லார்ஜஸ்ட் இருக்குது. அது மாதிரி largest to smallest, sort by colour, அதே மாதிரி நம்பர் ஃபில்டர் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஓகே, ஸோ இதை பார்ப்போம். இப்போ இதில் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு செலக்ட் ஆல் அப்படின்னு கொடுக்குறப்ப இந்த இதில் பார்த்தீங்கன்னா யூனிக் டேட்டா மட்டும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ டேட்டா இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டேட்டா மட்டும் இருக்குது. ஸோ ஏன்னா six unique data, six unique department இருக்குது. ஸோ அது மட்டும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ நான் அதில் வந்து அக்கௌண்ட்டை மட்டும் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அக்கௌண்ட்ஸில் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களோட name and employee I D, salary இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வந்துட்டு டெவலப்பர் மட்டும் செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ டெவலப்பர் மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆகும். So at the same time ரெண்டையும் accounts and developer I T support இது மூணையும் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு அது உங்களுக்கு கிடச்சிரும், நோ ப்ராப்ளம். ஸோ இப்போ செலக்ட் ஆல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ ஃபில்டர் விட்டு வெளில வந்துட்டு டோட்டலாக எல்லாமே உங்களுக்கு செலக்ட் ஆகும். ஓகே, ஸோ அதே நேரத்தில் ஃபில்டர் பை கலர் அப்படின்னு சொல்லி கொடுத்து க்ரீன் கொடுத்தீங்கன்னா க்ரீன் வந்து மேனேஜர் மட்டும் இருந்தது, ஸோ அது க்ரீன் கலர் அது வரும். அதே மாதிரி ஆரஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெவலப்பர் மட்டும் உங்களுக்கு ஆரஞ்சில் இருந்தது, அது உங்களுக்கு வரும். Okay, select all normal. Okay, மறுபடியும் இதில் டெக்ஸ்ட் ஃபில்டரில் ஈக்குவல் டு பர்டிகுலர், ஸோ இப்போ ஈக்குவல்ஸ் கொடுத்துட்டு டெவலப்பர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு டெவலப்பர் டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் ஈக்குவல்ஸ் டு இங்கே டைப் பண்ண கூட தேவையில்லை, இங்கே லிஸ்ட் அவுட் இருக்கும் யூனிக் டேட்டா. ஸோ மேனேஜர் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா மேனேஜர். ஸோ நீங்கள் எது வேணுமாலும் அந்த இதில் கொடுத்துக்கலாம். ஈக்குவல் கொடுத்துட்டு டஸ் not equal to இப்போ ஐடி சப்போர்ட்டை தவிர மற்றதெல்லாம் அப்படின்னா does not equal to I T support அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐடி சப்போர்ட் பாருங்கள். ஸோ ஐடி சப்போர்ட் மட்டும் இல்லை, மற்ற டீட்டெயிலும் உங்களுக்கு இருக்குது. ஓகே, இதுலேயே வந்து டெக்ஸ்ட் ஃபில்டரில் பிகின்ஸ் வித். ஓகே, ஸோ நம்ம நேமில் போய் பிகின்ஸ் வித் பார்ப்போம். இதில் செலக்ட் ஆல் கொடுத்துங்க, ஃபுல் டீட்டெயில் வந்துடும். இப்போ நேமில் போயிட்டு நான் பிகின்ஸ் வித் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேல ஸ்டார்ட் பண்ணுற நேம் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸோ கலை, கிரண், அண்ட் அகைன் கலை ரெண்டு தடவை வந்திருக்கு. ஸோ அந்த டீட்டெயில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எண்ட் வித் I அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ ஐயில் எண்ட் ஆகிற நேம் உங்களுக்கு வருது. ஓகே, ஸோ இதே நேரத்தில் கண்டைன்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டைன்ஸ் அப்படின்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹெச்ஏ அப்படின்ற மாதிரி இருக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ இதில் ஹரி ஹெச்ஏ இருக்குது, அதே மாதிரி நந்தால ஹெச்ஏ இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பர்டிகுலர் டேட்டாவை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கு டஸ் not contain HA அப்படின்னா ஹெச்ஏ நந்தா அண்ட் ஹரியை தவிர மற்ற டீட்டெயிலாக உங்களுக்கு வரும். ஸோ இது சிம்பிள், இந்த மாதிரி நீங்கள் எது வேணுமாலும் எடுத்துக்கலாம். ஓகே, செலக்ட் ஆல். ஸோ நார்மலாக உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இதே நம்பருக்கு பார்ப்போம். நம்பரில் பார்த்தீங்கன்னா சேலரி நம்பர் ஃபில்டர். ஸோ இது equal to particular data. So twelve thousand அப்படின்னா டுவெல் தௌசண்ட் இருக்க டீட்டெயில் உங்களுக்கு வரும். அதே மாதிரி does not equal to sixteen thousand, sixteen thousand தவிர மற்ற டீட்டெயில் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதெல்லாம் நார்மல், அங்கே பார்த்ததே தான். Greater than, so greater than ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு கிரேட்டராக இருக்கிறது மட்டும் உங்களுக்கு வரும். ஸோ அதே நேரத்தில் greater than or equal to twenty thousand அப்படின்னாலும் twenty thousand and above, so twenty தௌசண்டும் சேர்த்து உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ அதே மாதிரி less than less than or equal to between அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ பிட்வீன் ஒரு டென் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே இருக்கிற டேட்டா மட்டும் பார்க்கணுன்னா டென் தௌசண்ட் மினிமம் வேல்யூலையும் டுவெண்ட்டி தௌசண்ட் மேக்ஸிமம் வேல்யூலையும் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே இருக்க டேட்டா மட்டும் வரும், அதுக்கு மேலே இருக்க வேல்யூ வராது. அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா top ten values, top ten salary மட்டும் உங்களுக்கு வரும். Fifty thousand, twenty five, twenty eight. So டோட்டலாக ஒரு டென் வேல்யூஸ் மட்டும் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். So at the same time நீங்கள் நீங்கள் டாப் டென் வேல்யூஸை டாப் ஃபைவ் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதோட வேல்யூ குறைச்சிங்க அப்படின்னா டாப் ஃபைவ் வேல்யூஸ் அப்படின்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதில் அபோவ் ஆவரேஜ். ஸோ இதில் அபோவ் ஆவரேஜ் ஆவரேஜ் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கணும். ஆவரேஜ் கண்டுபிடிச்சிட்டு அதில் அபோவ் ஆவரேஜ் எவ்வளோ, பிலோ ஆவரேஜ் அப்படின்றது. ஸோ நார்மலாக இப்படி செலக்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு இங்கே கீழே வந்து ஆவரேஜ் கிடைக்கும். ஸோ இந்த டாஸ்க் பாரில் வந்து twenty one six nine five point அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு வேளை இது இல்லாமல் இருந்ததுன்னா கூட ரைட் கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் இங்கே ஆவரேஜ்னு இருக்கும், அதை டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு twenty one thousand six nine ஃபைவ்ங்கிறது நார்மலாக உங்களுக்கு ஆவரேஜ் வேல்யூ. ஸோ அபோவ் ஆவரேஜ்னால் அதுக்கு மேலே இருக்க வேல்யூ, பிலோ ஆவரேஜ்னால் அதுக்கு கீழே இருக்க வேல்யூ நமக்கு ஃபில்டர் ஆகி கிடைக்கும். ஓகே, ஸோ அதில் இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. அபோவ் ஆவரேஜ் கொடுத்தீங்கன்னா ஸோ அந்த வேல்யூக்கு அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு காமிக்கும். ஸோ பிலோ ஆவரேஜ்னால் அதுக்கு கீழே இருக்கிறது மட்டும் உங்களுக்கு டேட்டா இருக்கும். ஓகே, அட்வான்ஸ் ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்ப்ளாயி ஐடியை வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ எம்ப்ளாயி ஐடியில் கிளிக் பண்ணிவிட்டு ஏ டு Z கொடுத்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர் படி அரேஞ்ச் ஆயிரும். அதில் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு யூனிக் டேட்டா இல்லாதது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஜீரோ டூ ஜீரோ ஜீரோ டூங்கிறது உங்களுக்கு யூனிக்காக இல்லை. அதே மாதிரி எயிட் வந்து யூனிக்காக இல்லை. ஸோ இது சிம்பிள் டேட்டாங்கிறத நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இதே நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் டேட்டா இருக்கும்போது இந்த மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அந்த இடத்துல நம்ம advance Excel so advanced filter நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அட்வான்ஸ்டில் போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரைட்டீரியா ரேஞ்ச் வந்துட்டு எம்ப்ளாயி ஐடி கொடுத்துங்க. Okay, unique data records only அப்படின்னு சொல்லி ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த யூனிக் ரெக்கார்டு, ஸோ மேபி அந்த டூவும் இல்லை எயிட் டூவும் இல்லை, ஸோ யூனிக் ரெக்கார்டு மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. ஓகே, அதே நேரத்தில் இந்த யூனிக் ரெக்க இங்கே Advance Filter போயிட்டு யூனிக் ரெக்கார்ட்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதை காப்பி டூ அப்படின்னு சொல்லி கொடுத்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஓகே கொடுத்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த யூனிக் ரெக்கார்டு மட்டும் உங்களுக்கு மூவ் பண்ணிக்கணும் மூவ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.